பாடல் நாற்பத்தி ஒன்பது. சென்ற பாடல் குரம்பையிலே என்று முடிந்தது. இந்த பாடல் குரம்பை என்று தொடங்குகிறது. யாழ் வீணை போன்ற நரம்பு கருவிகளிலிருந்து எழும் இசையின் வடிவமே அபிராமியே. இந்த உடலிலிருந்து உயிர் போவதற்கு பிரமன் நாள் குறித்து விட்டார். அதனால் காலன் சரியாக அந்த நாளில் என்னுடைய உயிரை எடுப்பதற்கு வந்து விடுவான். அப்போது நான் உன்னை அழைப்பேன், நான் உன்னை சரணடைவேன், என்னை காப்பாற்று என்று சொல்லுவேன். அந்த வேளையில் அபிராமி அன்னையே, நீ அரம்பையரும் தேவ மகளிர்களும் புடைசூழ வந்து வளையலணிந்த உன் கரத்தால் அபயமுத்திரை காட்டி அஞ்சாதே என்று சொல்லி என்னை ஆட்கொள்வாயம்மா என்று வேண்டிக் கொள்ளுகிறார். பட்டருக்கு மரண பயம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்காகத்தானே இந்த பாடல்களை எல்லாம் அவர் பாடுகிறார். அந்த பாடல்களை பாடும் பொழுது தன்னு அவர் மரணம் வருவதை பற்றி கூட அவ்வளவு கவலைப்படவில்லை. அம்பாள் அவரை ஆட்கொள்ள வேண்டும். மரண தருவாயில் அம்பாள் அவர் கண்முன்னே தோன்றி ஆட்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர் வேண்டிக் கொள்கிறார். மரண பயம் நீங்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.